நாட்கள் ஓடின. நண்பர்கள் தினமும் விளையாடினர். மின்னியோடு மட்டுமே சிறுநரி அதிகம் பேசி வந்தது. சின்னி பேச நினைக்கையில் இடையில் குழப்பம் தந்தது. நாட்கள் ஓடின. நண்பர்கள் தினமும் விளையாடினர். மின்னியோடு மட்டுமே சிறுநரி அதிகம் பேசி வந்தது. சின்னி பேச நினைக்கையில் இடையில் குழப்பம் தந்தது. நரியின் நாடகம் மின்னி அறியவில்லையே, புரிந்து கொண்ட சின்னியால் பேச முடியவில்லையே. நரியின் நாடகம் மின்னி அறியவில்லையே, புரிந்து கொண்ட சின்னியால் பேச முடியவில்லையே. வழமை போல அன்றுமே கூடி பழகும் இடத்திலே மின்னி காத்து நின்றது. நரி மட்டும் வந்தது. வழமை போல அன்றுமே கூடி பழகும் இடத்திலே மின்னி காத்து நின்றது. நரி மட்டும் வந்தது. என்ன இன்று ஆனது? சின்னி எங்கு போனது? மனம் பறித்த மின்னியும் நரியுடன் தேடிச் சென்றது. என்ன இன்று ஆனது? சின்னி எங்கு போனது? மனம் பறித்த மின்னியும் நரியுடன் தேடிச் சென்றது. சின்னியின் வீட்டினிலே அதன் தாயினியே கண்டது. சிறுகாய்ச்சல் சின்னிக்கு, அதனாலே சில நாட்கள் வெளியிலே வரமாட்டாள் என்று அம்மா சொல்லவும் கவலையோடு மின்னியும் அங்கிருந்து சென்றது. மீண்டும் வருவேன் என்றது. சின்னியின் வீட்டிலே அதன் தாயினியே கண்டது. சிறுகாய்ச்சல் சின்னிக்கு, அதனாலே சில நாட்கள் வெளியிலே வரமாட்டாள் என்று அம்மா சொல்லவும் கவலையோடு மின்னியும் அங்கிருந்து சென்றது. மீண்டும் வருவேன் என்றது. கடந்து சென்ற நாட்களில் வாடி நின்ற நண்பனை தேடிச் சென்ற மின்னியும் பார்த்திடாமல் தடுத்திட ஆனமட்டும் நரியுமே அன்பு வலை விரித்தது. இதை அறியாத மின்னியும் புது நண்பனோடு திரிந்ததில் பழைய நட்பு மறந்தது. கடந்து சென்ற நாட்களில் வாடி நின்ற நண்பனை தேடிச் சென்ற மின்னியும் பார்த்திடாமல் தடுத்திட ஆனமட்டும் நரியுமே அன்பு வலை விரித்தது. இதை அறியாத மின்னியும் புது நண்பனோடு திரிந்ததில் பழைய நட்பு மறந்தது. நண்பன் வந்து சென்றதை சின்னி அறிந்து கொண்டது. காய்ச்சலின் சோர்வினால் கண்டிடாத நண்பனை மீண்டும் காண விரும்பியே வாசல் பார்த்து இருந்தது. நண்பன் வந்து சென்றதை சின்னி அறிந்து கொண்டது. காய்ச்சலின் சோர்வினால் கண்டிடாத நண்பனை மீண்டும் காண விரும்பியே வாசல் பார்த்திருந்தது.
நாட்கள் ஓடி போனது, காணவில்லை நண்பனை. ஏக்கம் கொண்ட சின்னியும் நோய் மாறி போனதும் ஓடிச் சென்று பார்த்தது. கூடி பழகும் இடத்திலே இருக்கவில்லை மின்னி. கூட திரிந்த சிறுநரியையும் காணவில்லை அங்கே. நாட்கள் ஓடி போனது, காணவில்லை நண்பனை. ஏக்கம் கொண்ட சின்னியும் நோய் மாறி போனதும் ஓடிச் சென்று பார்த்தது. கூடி பழகும் இடத்திலே இருக்கவில்லை மின்னி. கூட திரிந்த சிறுநரியையும் காணவில்லை அங்கே. எங்கே போனாய் மின்னி என்றே தேடிச் சென்ற வேளையில் எதிர்பட்ட மானொன்று தான் கண்ட காட்சி சொன்னது. எங்கே போனாய் மின்னி என்றே தேடிச் சென்ற வேளையில் எதிர்பட்ட மானொன்று தான் கண்ட காட்சி சொன்னது.